ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலேயும் கூட நாம் பவுல் கலாத்தியர் சபைகளுக்கு எழுதியதான நிருபத்தை வாசிக்க இருக்கிறோம். கலாத்தியாவிலே பவுல் மிஷனரியாக சென்று அங்கிருந்த சபைகளை பார்த்து அவர்களோடு பேசியிருந்தார். புறஜாதியாருக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனால் புறஜாதியாரும் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டார்கள், ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டு தேவனுடைய பிள்ளைகளாக மாறினார்கள். ஆனாலும் எருசலேமிலிருந்து யூதர்களான கிறிஸ்தவர்கள் இவர்கள் விருத்த சேதனம் பண்ணப்படவில்லை, இன்னுமாக நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்கவில்லை என்பதாக அவர்களிடத்திலே குற்றம் கண்டுபிடிக்க ஆரம்பித்தார்கள். பவுல் உங்களுக்கு போதித்தது சரி அல்லவென்றும் நீங்கள் எல்லோரும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும் என்பதாகவும் அவர்கள் தர்க்கித்தார்கள். இதை பார்த்ததான பவுல் மிகவும் மனவேதனையோடு இந்த நிருபத்தை எழுதுகிறார். அதிலே நாம் முதல் இரண்டு அதிகாரங்களை பார்க்கும் பொழுது கிறிஸ்து எப்படி மேசியாவாக சிலுவையிலே மரித்தார், எதற்காக மரித்தார் என்பதாக கூறுவதை நாம் காண முடியும். மூன்றாம் நான்காம் அதிகாரத்திலே ஆபிரகாமின் பிள்ளைகளாக நீங்களும் நானும் புறஜாதியாராக இருந்தாலும் இணைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை தெளிவுபடுத்துகிறார். பரிசுத்த ஆவியினாலே இந்த மாற்றம் உண்டாவதை குறித்ததான காரியத்தை கடைசி இரண்டு அதிகாரங்களிலே கூறுகிறதை நாம் காண முடியும். இன்றைக்கும் கூட நாம் முதலாவது அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது பவுல் வாழ்த்துதலை கூறின உடனேவே அவர் நேராக அங்கு இருக்கிற பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுகிறார். பிதாவினுடைய சித்தத்தின்படி இயேசு தம்மை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார், காரணம் நம்மை விடுவிக்கும்படியாக என்பதாக அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, உங்களை கிறிஸ்துவின் கிருபையினாலே அழைத்தவர் அந்த தேவன், அவருடைய சுவிசேஷத்தை நீங்கள் விட்டு திரும்புகிறதுனாலே நான் ஆச்சரியப்படுகிறேன் என்று சொல்லி, நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல் வானத்தில் இருந்து ஒரு தூதன் வந்து வேறு காரியத்தை கூறினாலும் அவன் சபிக்கப்பட்டவனாக இருப்பான். ஏனென்று சொன்னால் வேறொரு சுவிசேஷம் என்று சொல்லி ஒன்றுமில்லை என்று சொல்லி அவர் வலியுறுத்துகிறார். இப்பொழுதும் நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரை பிரியப்படுத்துவதற்காக அல்ல. அப்படி இருந்தேன் என்று சொன்னால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் இல்லை என்று சொல்லி பவுல் அவர்களிடத்திலே கூறுகிறார். அது மாத்திரமல்ல, என்னால் பிரசங்கிக்கப்பட்ட சுவிசேஷம் மனுஷனுடைய யோசனை அல்ல, அதை நான் மனுஷனிடத்திலே கற்கவில்லை, இயேசு கிறிஸ்துவே எனக்கு அதை வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி, நான் யூத மார்க்கத்தில் இருந்த பொழுது நான் எப்படியாக இருந்தேன், நான் எவ்வளவாக தேவனுடைய சபையை துன்புறுத்தினேன், அப்படியாக இருந்த என்னை தேவன் தெரிந்து கொண்டு புறஜாதியாரிடத்திலே சுவிசேஷத்தை அறிவிக்கும் பொருட்டாக என்னை அனுப்பினார். அதனால் நான் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் யோசனை பண்ணாமல் எருசலேமுக்கு போகாமல் அரபு தேசத்திலே போயிருந்து அங்கிருந்து தமஸ்குவுக்கு வந்தேன். கிட்டத்தட்ட மூன்று வருஷம் கழித்து பேதுருவை பார்க்கும்படியாக எருசலேமுக்கு வந்து அவனோடு பதினைந்து நாள் தங்கியிருந்தேன். கர்த்தருடைய சகோதரனாகிய யாக்கோபை தவிர வேறு ஒருவரையும் நான் அப்போஸ்தலரிலே காணவில்லை. நான் உங்களுக்கு எழுதுகிற இவைகள் எல்லாம் பொய் அல்லவென்று தேவனுக்கு முன்பாக நிச்சயமாக சொல்லுகிறேன் என்பதாக பவுல் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, சிரியா சிலிசியா நாடுகளின் புறங்களிலிருந்து வந்தேன். யூதேயா தேசத்திலே கிறிஸ்துவுக்குள்ளான சபைகளுக்கு முகமறியாதவனாக காணப்பட்டேன். முன்பே நான் துன்பப்படுத்தினேன். நான் அழிக்க தேடின விசுவாசத்தை இப்பொழுது பிரசங்கிக்கிறேன் என்று சொல்லி அவர்கள் கேள்விப்பட்டு என்னை பற்றி தேவனை மகிமைப்படுத்தினார்கள் என்று பவுல் கூறுகிறார். இரண்டாம் அதிகாரத்திலே அவர் பதினான்கு வருடம் கழித்து தீத்துவை கூட்டிக் கொண்டு பர்னபாவுடனே மறுபடியும் எருசலேமுக்கு போனேன். அங்கே நான் சென்ற பொழுது நான் புறஜாதியாரிடத்திலே பிரசங்கித்த சுவிசேஷத்தை குறித்து அவர்களுக்கு அறிவித்தேன். ஆனாலும் என்னுடனே கூட இருந்த தீத்து கிரேக்கனாய் இருந்தும் விருத்த சேதனம் பண்ணி கொள்ளப்படாமல் இருந்ததினாலே அவனை நான் கட்டாயப்படுத்தவும் இல்லை என்று ஜனங்கள் கண்டு நம்முடைய நியாயப்பிரமாணத்திற்கு அடிமையாகும்படியாக அவனிடத்திலே ஒரு கள்ள போதனையை கொண்டு வந்தார்கள். ஆனால் சுவிசேஷத்தின் சத்தியம் உங்களில் நிலைத்திருக்கும்படி ஒரு நாழிகையாகிலும் அவர்களுக்கு நான் கீழ்ப்படியவில்லை. தேவன் எப்படி பேதுருவை விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு அப்போஸ்தலனாக இருக்கும்படி பலப்படுத்தினாரோ அப்படியே புறஜாதிகளுக்கு அப்போஸ்தலனாகும்படியாக என்னையும் பலப்படுத்தி இருக்கிறார் என்று பவுல் கூறுகிறார். எனக்கு இந்த கிருபை அளிக்கப்பட்டது என்பதை அறிந்த பொழுது யாக்கோபும் பேதுருவும் யோவானும் தாங்கள் விருத்த சேதனம் உள்ளவர்களாகவும் நான் புறஜாதியாருக்கு பிரசங்கிக்கும்படியாகவும் இருக்கிறேன் என்பதை அறிந்து தரித்திரரை நினைத்துக் கொள்ளும்படி மாத்திரம் என்னிடத்திலே சொன்னார்கள். நான் அதை முன்னமே கருத்தாக செய்து வந்தேன். ஆனாலும் அவர்கள் அந்தியோக்கியாவுக்கு ஒரு முறை வந்த பொழுது அவர்களுடைய நடக்கையானது மாறினதை நான் பார்த்தேன். எப்படி என்றால், யாக்கோபினிடத்திலே சிலர் வருகிறதற்கு முன்பாக அவன் புறஜாதியரோடே சாப்பிட்டான். அவர்கள் வந்த பொழுதோ அவன் விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு பயந்து விலகி பிரிந்து போனான். மற்ற யூதரும் அப்படியே செய்தார்கள். இதனால் பர்னபாவும் அவர்களாலே இழுக்கப்பட்டவனாக காணப்பட்டான். அப்பொழுது நான் பேதுருவை பார்த்து, யூதனாயிருக்கிற நீர் யூதர் முறைமையாக நடவாமல் புறஜாதியார் முறையாக நடந்து கொண்டிருக்கிறீரே, பின்னே எப்படி நீர் புறஜாதியாரை யூதர் முறையாக நடக்கும்படியாக கட்டளை போட முடியும் என்பதாக நான் ஒரு கேள்வியை எழுப்பினேன். மாத்திரமல்ல, புறஜாதியாரில் பிறந்த பாவிகளாயிராமல் சுபாவத்தின்படி யூதராயிருக்கிற நாமும் இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே அன்றி நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே மனுஷன் நீதிமானாக்கப்படுவதில்லை என்று அறிந்து நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே அல்ல, கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படும்படிக்கு கிறிஸ்து இயேசுவின் மேல் விசுவாசிகளானோம் என்று பவுல் கூறுகிறார். நியாயப்பிரமாணத்தின் கிரியை எந்த மனுஷனையும் நீதிமானாக்காது. கிறிஸ்துவுக்குள் நீதிமான்களாக வேண்டும் என்று எண்ணுகிற நாம் பாவிகளாக காணப்பட்டால் அதுக்கு கிறிஸ்து காரணரா? இல்லையே. நான் இடித்து போட்டவைகளை நான் மறுபடியும் கட்டினால் பிரமாணத்தை மீறுகிறவன் என்று காணப்படுவேன். தேவனுக்கென்று பிழைக்கும்படி நான் நியாயப்பிரமாணத்தினாலே நியாயப்பிரமாணத்திற்கு மரித்திருக்கிறேன். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையிலே அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள்ளாக வாழ்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருப்பது என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மையே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன் என்று பவுல் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். மாத்திரமல்ல, தேவனுடைய கிருபையை நான் விருதாவாக்குகிறதில்லை. நீதி ஆனது நியாயப்பிரமாணத்தினாலே வருமானால் கிறிஸ்து மரித்தது வீணாக இருக்குமே என்று பவுல் கூறுகிறார். இப்படியாக ரோமர் சபைக்கு நியாயப்பிரமாணத்தையும் கிருபையையும் குறித்து அவர் கூறிய வார்த்தைகளை மறுபடியுமாக இந்த கலாத்தியர் சபையிலேயும் கிறிஸ்து மரித்ததை விசுவாசித்து அதன்படி நடக்கும் பொழுது நான் நீதிமான்களாக்கப்படுகிறோம், நியாயப்பிரமாணத்தினாலே அல்ல என்பதை அவர் வலியுறுத்துகிறார். மூன்றாம் அதிகாரத்திலே வரும் பொழுது புத்தியில்லாத கலாத்தியாரே என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு அடைமொழியை பவுல் கொடுக்கிறார். காரணம், நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளா, விசுவாச கேள்வியா, எதினாலே நீங்கள் தேவனுடைய ஆவியை பெற்றீர்கள்? ஆவியின் ஆரம்பமானது மாம்சத்தினாலே வரவில்லையே, இத்தனை பாடுகளையும் நீங்கள் வீணாகவா பட்டீர்கள் என்று சொல்லி ஒரு கிறிஸ்துவின் ஆவியை ஒரு மனுஷன் நியாயப்பிரமாண கிரியையினாலே பெற முடியாது, மாம்சத்தினாலே பெற முடியாது என்பதை அவர்களுக்கு அழகாக எடுத்து கூறுகிறார். அதற்கு ஆபிரகாமை உதாரணமாக பயன்படுத்துகிறார். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அவனுக்கு அது நீதியாக எண்ணப்பட்டது. விசுவாச மார்க்கத்தார் எல்லோரும் ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறார்கள் என்று சொல்லிவிட்டு, தேவன் விசுவாசத்தினாலே புறஜாதிகளை நீதிமான் ஆக்குகிறார் என்று வேதம் முன்னாக கண்டு உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமுக்கு அறிவிக்கப்பட்டது. ஆபிரகாம் நீதிமானாக்கப்பட்ட பொழுது நியாயப்பிரமாணம் இல்லை, ஆனாலும் அவன் நீதிமானாக காணப்பட்டான். அந்தபடியே நாமும் விசுவாசிக்கும் பொழுது தேவனுடைய பிள்ளைகளாக மாறுகிறோம் என்று சொல்லி அவர் கூறுகிறார். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மளை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று என்று பவுல் கூறுகிறார்.
இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படுவதற்கு நியாயப்பிரமாணம் நம்மை கிறிஸ்துவின் இடத்திலே வழி நடத்துகிற ஒரு உபாத்தியாய் இருக்கிறதே தவிர வேறு ஒன்றுமில்லை. விசுவாசம் வந்த பின்பு நாம் உபாத்திக்கு கீழானவர்கள் அல்ல. நீங்கள் எல்லோரும் கிறிஸ்துவ இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் இல்லை, சுயாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை. நாம் எல்லோரும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஒன்றாக இருக்கிறோம். உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞான ஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் கிறிஸ்துவை தரித்துக் கொண்டீர்கள். நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாரும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரவாளிகளுமாக இருக்கிறீர்கள் என்று பவுல் கூறுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலேயும் அநேக நாட்களிலே நியாய பிரமாணத்தின்படியாக நடக்கிறோமா, இதை சரியாக செய்கிறோமா என்று பார்க்கிறோம். ஆனால் தேவனை பற்றும் விசுவாசம் நம்மை அவருடைய பிள்ளைகளாக மாற்றியிருக்கிறது. நாம் அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்களாக காணப்பட்டோம் என்று சொன்னால் தேவன் நித்திய ஜீவனை நமக்கு கொடுப்பது நிச்சயமாக இருக்கிறது. இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். நாளைக்கு மறுபடியுமாக வேறொரு பகுதியை நாம் தியானிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.